இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
குழந்தை நட்சத்திரமா சினிமாவில் நடிக்க ஆரம்பிச்சவர் நடிகர் நேத்ரன். அதுக்கப்புறம் சீரியல்ல அறிமுகமாகி கடந்த இருபத்தஞ்சு ஆண்டுகள்ல பல்வேறு தொலைக்காட்சி தொடர்கள்ல மாறுபட்ட கதாபாத்திரங்களை நடிச்சிருக்காரு. இப்போ விஜய் டிவியோட பொன்னி, பாக்யலட்சுமி போன்ற தொடர்கள்ல நடிச்சிட்டு வந்தாரு. இவரோட மனைவி தீபாவும் சீரியல்கள்ல நடிச்சிட்டு வராங்க. நேத்ரன் மற்றும் தீபா ஜோடிக்கு ரெண்டு மகள்கள் இருக்காங்க. நடிகர் நேத்ரன் கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி உடல் நலக்குறைவால மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுட்டு வந்தாரு. ஆனா அவர் சிகிச்சை பலனளிக்காம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் உயிரிழந்தாரு. பிரபலங்களும் அவரோட உயிரிழப்புக்கு பலரும் வருத்தங்களை தெரிவிச்சிட்டு வந்தாங்க. இந்த நிலையில மறைந்த நடிகர் நேத்ரனோட மனைவி தீபா கணவர் இறந்து பத்து நாட்களுக்கு மேல ஆன நிலையில அவரோட எடுத்துக்கிட்ட புகைப்படங்களை தன்னோட இன்ஸ்டாகிராம்ல பதிவிட்டுட்டு வராங்க. ஆரம்பத்துல இருந்து எடுக்கப்பட்ட புகைப்படங்களை பகிர்ந்து மெமரிஸ் அப்படின்னு அழுற எமோஜியை போட்டிருக்காங்க. நடிகை தீபாவுக்கு பலரும் ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.